السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم ألهمنا مراشد أمورنا وأعذنا من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. الحمد لله عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما تحب وترضى، عدد ما تحبه وترضى. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد ومحكم التنزيل. أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. وأن ليس للإنسان إلا ما سعى وأن سعيه سوف يرى. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: المؤمن القوي أحب إلى الله من المؤمن الضعيف. صدق النبي صلى الله عليه وسلم. நிறைவுடைய வாழ்வதற்கு நெடுநிலத்தை காப்பதற்கு மறைந்த மன்னனுக்கு மாபெரும் புகழையும் யாரை படைக்கவில்லை என்று சொன்னால் இவ்வுலகத்தையும் இவ்வுலகத்தில் உள்ளவர்களையும் படைத்திருக்க மாட்டேன் என்று சொன்னானோ அத்தகைய பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், ஷஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், நம்மவர்கள், உலகத்தில் உண்டான முஸ்லிமான முஃமினான ஆண் பெண் அனைவர்கள் மீதும், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும், மஹல்லாவாசிகள் மீதும், நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக, அருளட்டுமாக, பொழியட்டுமாக. ஆமீன். மதிய வேளையிலே அல்லாஹ்வுடைய பள்ளியிலே ஜும்மாவுடைய நாளிலே நாம் எல்லாம் இன்று ஒன்று கூடியதை போன்று நாமும் நம்முடைய குடும்பத்தார்களும் அகில உலக இஸ்லாமியர்களும் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று கூடும் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நசீபாக்குவானாக. ஆமீன். ஈசவி வருடம் 10/5/2024 வருடத்தில் ஹிஜ்ரி 1445 வருடத்தில் 11வது மாதமான துல்காதா மாதத்தில் முதல் பணியான முதல் ஜும்மாவிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். ஹாஜிகள் எல்லாம் இன்றைய மாதத்தில் அல்லாஹ்வின் கடைசி கடமையான ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்காக வேண்டி ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுடைய ஹஜ்ஜுகளை மக்பூலான ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக ஆக்குவானாக. நம்மவர்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் ஹஜ் செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நசீபாக்குவானாக. ஆமீன். அன்பார்ந்த அல்லாஹ்வின் இன்றைய தினம் SLC 10ஆம் வகுப்பு மார்க் ரிசல்ட் வெளியாகியுள்ளது. இதற்கு முன் சில நாட்களுக்கு முன்பதாக 11வது வகுப்பு 12ஆம் வகுப்புடைய ரிசல்ட் வெளியாகியுள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். மார்க் மட்டும் வாழ்க்கை அல்ல. பொதுவாக மனித குழந்தைகள் இரண்டு விதமான மதிப்பெண்கள் எடுப்பார்கள். ஒன்று, அதிக மதிப்பெண்களை எடுக்கக்கூடிய ஒரு வகையினர். இரண்டாவது, கம்மியாக மதிப்பெண்களை எடுக்கக்கூடிய ஒரு சாரார். இப்படி மார்க் எடுக்கக்கூடிய விஷயத்தில் இரண்டு பிரிவுகள் இருக்கின்றார்கள். அதிக மார்க் எடுத்தவர்களை அவர்களை எந்த துறையில் படிக்க 10வது 11வது 12வது படித்தவர்கள் மாணவ மாணவிகளுக்கு எந்த துறையில் படிக்க வேண்டும் என்று அந்த குழந்தைகள் ஆசைப்படுகின்றனவோ அந்த துறையில் அவர்களை சேர்த்து விடுவது பெற்றோர்கள் சமூகத்தின், குறிப்பாக மஹல்லாவாசியினுடைய கடமையாக இருக்கின்றது. இல்லை இல்லை, நான் டாக்டராக ஆக வேண்டும், நான் இன்ஜினியராக ஆக வேண்டும், நான் வக்கீலாக ஆக வேண்டும், நான் போலீஸாக ஆக வேண்டும் என்றெல்லாம் நினைக்கிறேன் என்னுடைய கனவு பலிக்கவில்லை, ஆகவே அதை நீ சபதம் எடுத்து அந்த கனவை நீ நிறைவேற்று என்று தன்னுடைய பெண் குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளையும் அவர்களுடைய கனவை நிறைவேற்ற நாம் முயற்சி செய்யாமல் நம்முடைய கனவையும் சேர்த்து நீ சுமந்து கொள் என்று அவர்களை திணிப்பது சால சிறந்தது அல்ல. அது எந்த பெற்றோரும் எந்த ஆசிரியரும் எந்த சமூக ஆர்வலர்களும் மஹல்லாவாசிகளும் திணித்துவிடக் கூடாது. என்று சொன்னால் ஒரு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருக்கக்கூடியவர் ஒருவனுக்குள்ளே அல்லது ஒருத்திக்குள்ளே மெக்கானிக்காகவோ இன்ஜினியராகவோ டாக்டராகவோ போலீஸாகவோ IAS ஆகவோ வியாபாரியாகவோ ஆவதற்குரிய திறமை இருக்கும். ஆனால் நாம் நம்முடைய கனவுக்காக வேண்டி, நம்முடைய லட்சியத்திற்காக வேண்டி, நம்முடைய கனவு நிஜமாக ஆகாதனால் அதை நீ பொறுப்பேற்று படித்துக்கொள் என்று சொன்னால் ஒருவனுக்கு மெக்கானிக் ஆகக்கூடிய ஆசை இருக்கும். அவனை டாக்டருக்குத்தான் படிக்க வேண்டும் என்று நிர்பந்தித்து வலுக்கட்டாயமாக அவனுடைய மனதை ஏற்றுக்கொள்ளாமல் அவனை டாக்டருக்கு படிக்க வைக்க அதிக பணத்தை கொடுத்து, லஞ்சத்தை கொடுத்து, வட்டிக்கு வாங்கி, லோன் போட்டு வட்டிக்கு மேல் வட்டி வாங்கி அதை கட்ட முடியாமல் திணறி அவனை மெக்கானிக் படிப்பதற்கு ஆசைப்பட்ட ஒருவனை டாக்டருக்கு படிக்க வைக்கும் பொழுது அவனுக்கு முழு மனதோடு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல், ஆர்வம் இல்லாமல், அவன் மெக்கானிக்காகவும் ஆக முடியாமல், டாக்டராகவும் ஆக முடியாமல் மூன்றாவது ஒன்றாக ஆகி அவனையும் அவனுடைய குடும்பத்தையும் இஸ்லாமிய சமூகத்திற்கும் பாதுகாப்பாக இல்லாமல் தரிகட்டு வழிகட்டு போகக்கூடிய சூழலை அவனுக்குள்ளாக ஆக்கி மூன்றாம் தரமான ஒரு துறைக்கு அவன் வந்துவிடுகிறான். அதனால் அவனும் முன்னேறாமல், இஸ்லாமிய சமுதாயத்திற்கும் அவனால் முன்னேற்றம் இல்லாமல், படிப்பறிவில் அவனுடைய வாழ்வில் பின்தங்கி ஏதாவது கூலி வேலைக்கு, நான் படித்த படிப்பிற்கு, நான் இரண்டாம் இரண்டாமாக படித்த படிப்பிற்கு இந்த வேலைதான் செய்ய முடியும், வேற என்ன ஐடி துறைக்கா போக முடியும், அல்லது நான் டாக்டராகத்தான் ஆக முடியும் என்று ஒருவனுடைய விருப்பம் இல்லாமல் மெக்கானிக் படிக்க ஆசைப்பட்டவனை டாக்டருக்கு படிக்க வைப்பதன் காரணமாக அவன் முன்னேறாமல், டாக்டரும் ஆகாமல் மெக்கானிக்கும் ஆகாமல் வேற ஒன்று ஆகி அவனால் வாழ்வில் முன்னேற முடியாத சூழ்நிலையில் எத்தனையோ இளைஞர்கள் இளைஞர்கள் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த நிலையை மாற்றுவது ஆசிரியர்களுடைய பொறுப்பு, பெற்றோர்களுடைய பொறுப்பு, சமூக ஆர்வலர்களின் பொறுப்பு. அது மட்டுமல்ல, நல்ல மதிப்பெண்களை எடுத்திருக்கக்கூடிய அவர்களை மஹல்லாவாசிகள் ஒன்றிணைந்து இவருக்கு டாக்டர் படிக்க ஆசையா, IAS படிக்க ஆசையா, இன்ஜினியருக்கு படிக்க ஆசையா, போலீஸுக்கு படிக்க ஆசையா, வக்கீலுக்கு படிக்க ஆசையா, எதில் இவர் படிக்க வேண்டுமோ அந்த மதிப்பெண்களுக்கு படிக்க பணம் இல்லை என்றால் நாங்கள் உதவுகிறோம். நாங்கள் உதவி செய்வர்களிடம் வாங்கி இந்த பையனை எங்களுடைய மஹல்லாவாசிகள் இருக்கக்கூடியவரை நாங்கள் படிப்பில் வாழ்வில் முன்னேற்றம் செய்கிறோம் என்று நாம் முயற்சி செய்தால் அந்த பையன் அந்த பெண்ணுடைய வாழ்க்கை ஜொலிக்கும். அது மட்டுமல்ல, நிறைய நபர்கள் மதிப்பெண் கம்மியாக இருப்பவர்களை தொண்டு நிறுவனமும் ஆசிரியர்களும் ஸ்கூல்களும் கண்டுகொள்வதே இல்லை. நல்லா படிப்பவர்களை மட்டும் தொண்டு நிறுவனங்கள் எடுத்து நாங்கள் இவரை படிக்க வைக்கிறோம் என்று நல்லா படிப்பவனை படிக்க வைத்து நல்ல பெயரை ஸ்கூலில் உள்ளவர்களும் ஆசிரியர்களும் தொண்டு நிறுவனங்களும் பெயர் எடுத்து விடுகிறது. அரைகுறையாக அவன் படிப்பில் மக்காக அல்லது கம்மி மார்க் எடுத்தவனை ஊக்குவித்து ஆர்வப்படுத்தி அவனை படிக்க வைப்பதற்கு பெற்றோர்களும் ஸ்கூல் ஆசிரியர்களும் பள்ளிக்கூடமும் சமூக ஆர்வலர்களும் தொண்டு நிறுவனமும் ஆர்வமாக இல்லை. ஏனென்று சொன்னால் இவன மாதிரி உள்ளவனை படிக்க வைத்தால் நம்முடைய தொண்டு நிறுவனத்தின் பெயர் கெட்டுவிடும், நம்முடைய மாணவர் என்று சொன்னால் பெயர் கெட்டுவிடும், நம்முடைய ஸ்கூலில் படிக்கிறான் என்று சொன்னால் ஸ்கூல் பெயர் கெட்டுவிடும் என்றுதான் அனைவரும் யோசிக்கிறார்கள். அவனும் நம்மால் வார்த்தெடுக்கப்பட வேண்டிய மாணவ மாணவிகள் நம்முடைய படிப்பின் சொல்லி ஏதோ அவனுக்கு புரியாமல் இருக்கிறது, அதையும் நிறைவு செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு தான் இருக்கிறது என்று ஆசிரியர்களும் அந்த ஸ்கூலும் அந்த சமூக ஆர்வலர்களும் தொண்டு நிறுவனமும் நல்லா படிப்பவர்களே நாம் கைதூக்குகிறோமே, நல்லா படிக்காதவர்களை அல்லது கம்மி மார்க் எடுத்தவர்களை யார் கை தூக்கி விடுவது என்று யோசித்தால் சமுதாயத்தில் சில அல்லது பல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்னதாக இஸ்லாமியர்களுக்கு பல தொந்தரவு கொடுத்தார்கள். அதில் அவர்கள் இன்பம் கண்டார்கள். ஆனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்கள் அல்லாஹ்விடம் துஆ கேட்டதற்கு பிறகு அல்லாஹ்வுடைய நாட்டத்தினால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வருகை தருகிறார்கள். அப்படி இஸ்லாத்திற்கு வருகை தந்த பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, உமரே, நீ இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பதாக எப்படியெல்லாம் அநியாயம் செய்தாய், அடுத்தவர்களை துன்புறுத்தினாய், அடுத்தவர்களை பயமுறுத்தினாய், ஆனால் இஸ்லாத்திற்கு வந்துவிட்டாய், இதுவெல்லாம் பாவம், செய்யக்கூடாது என்று நபி அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு சொல்லவில்லை. உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்தார்கள். இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பதாக அனைத்து குற்றங்களையும் அனைத்து இஸ்லாமியர்களுக்கும் தொந்தரவு கொடுத்தவர்கள். வந்த பிறகு இது மாதிரி இருக்காதே, தொந்தரவு கொடுக்காதே என்று சொல்லி இருக்கலாம். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. ஏன்னா அவர் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முதலாக செஞ்சு இஸ்லாத்துக்கு வந்துவிட்டால் அனைத்தும் மன்னிக்கப்பட்டுவிடும், அல்லாஹ் மன்னித்து விடுவான். அதனால் நபி அவர்கள் அவருடைய போக்கிலே விட்டார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வந்தார்கள். எப்படி இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பு இஸ்லாமியர்களுக்கு தொந்தரவு கொடுத்து இன்பம் கண்டார்களோ, இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பிறகு இஸ்லாத்தை ஏற்காதவர்கள் எல்லாம் இஸ்லாத்திற்கு எப்படி தொந்தரவு கொடுப்பார்களோ அவர்களை எப்படி சமாளிப்பது, அல்லது இஸ்லாத்திற்கு நம்மால் என்ன பங்காற்ற முடியும் என்று அவர்கள் யோசித்து 22,500 சதுர மைல் பரப்பளவு அளவுக்கு அவர்கள் ஆட்சி செய்தார்கள். அந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாதாரண மாணவராக இருந்த, அடுத்தவர்களுக்கு தொந்தரவு கொடுப்பவராக இருந்த அவரை ஒரு ஆசிரியராக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை வார்த்தெடுத்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பும் சரி, இஸ்லாத்திற்கு வந்த பிறகும் சரி, அவர்கள் யாருக்கும் தொந்தரவு கொடுத்ததில்லை, இடைஞ்சல் செய்ததில்லை, மனதை நோகடித்ததில்லை. அப்படியாப்பட்ட அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஆசிரியர். ஆனால் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பதாக அவர்கள் அறியாமையின் காலத்தில் அவர்கள் முன்னோர்கள் செய்த பழக்க வழக்கத்தின் பிரகாரம் வாழ்ந்து அதை ஒட்டியே இருந்த அந்த மாணவருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஆசிரியர்கள். அப்ப 100க்கு 100 மார்க் எடுத்தவர்களுக்கு மட்டும் தொண்டு நிறுவனமோ அல்லது ஸ்கூலோ அல்லது ஆசிரியர்களும் நாங்கள் தான் இந்த மாணவருடைய ஆசிரியர், நாங்கள் தான் இந்த மாணவருடைய ஸ்கூல் கல்லூரி காவலர்கள், நாங்கள் தான் இந்த மாணவருடைய மேற்படிப்பு படிக்க வைக்கிறோம் என்று தொண்டு நிறுவனம் மற்றவர்களும் பெருமை அடித்துக் கொள்வதை விட, யாரெல்லாம் திறமை இல்லையோ, யாரெல்லாம் படிப்பில் பின்தங்கி இருக்கின்றார்களோ அவர்களை கொஞ்சம் கரம் கொடுத்து கைதூக்கி விட்டால் அவர்கள் உயர்ந்து விடுவார்கள் என்றிருந்தால் அவர்களையும் வார்த்தெடுப்பது ஆசிரியர்களுடைய கடமை, ஸ்கூலின் கல்லூரிகளுடைய கடமை, தொண்டு நிறுவனங்களுடைய கடமை என்பதை இந்த சம்பவங்கள் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ளலாம்.
அதே போல மார்க் கம்மியாக எடுத்தவர்கள் தோல்வியை கண்டு அஞ்சவே கூடாது. அந்த தோல்விதான் நமக்கு வெற்றியின் முதல் படிக்கட்டு என்ற ரீதியில் நாம் முன்னேற வேண்டும். நிழல் வெயிலே சென்று நிழலுக்கு வந்தால் சுகம், இருட்டிலே இருந்து வெளிச்சத்திற்கு வந்தால் சுகம். அதே போல எப்படி சிறு குழந்தையாக இருக்கும் பொழுது நாம் நடக்கையிலே கால் தடுக்கி நடைபழகக்கூடிய நேரத்தில் எப்படி கால் தடுக்கி தடுக்கி விழுந்துவிடுவோமோ, 50 தடவையோ 100 தடவையோ விழுந்தால் என்னால் நடக்கலாம் முடியாது, நான் இப்படியே தத்தி தத்தி வாழ்ந்து கொள்கிறேன் என்று எந்த குழந்தையும் சொல்லாது. அப்படி சொன்னால் குழந்தையின் பெற்றோரும் ஒத்துக்கொள்ள மாட்டோம். அதுபோல் அந்த குழந்தை நடக்க பயிலும் பொழுது எவ்வளவு கீழே விழுந்து விழுந்து அடிபட்டு அது முன்னேறி சென்று நடக்க பழகுகிறதோ, அதே போல நாம் கார் அல்லது சைக்கிள், பைக் மற்றது ஓட்டும் பொழுது எவ்வளவு இடைஞ்சலோடு கற்றுக்கொள்கிறோமோ ஆபத்திற்கு பிறகு. சில ஊர்ல நாம இங்கிருந்து ஒரு ஊருக்கு பிரயாணம் செய்யணும் புறப்பட்டிருப்போம். அப்படி புறப்பட்டு போய் ஒரு காரியத்தை முடித்து விட வேண்டும் என்று நாம் முடிவு செய்திருப்போம். ஆனால் அந்த ஊரில் போகும் பொழுது அந்த ஊருக்குள்ளே புதிதாக செல்லக்கூடிய பாதையிலே மேடு இருக்கும், பள்ளம் இருக்கும், புயல் வரும், காற்று வரும், டயர் பஞ்சராகும். அந்த பஞ்சரை எல்லாம் ஒட்டி அந்த மேடு பள்ளத்தை எல்லாம் தாண்டி அந்த காற்று அந்த மழை புயலை எல்லாம் தாண்டி நாம் என்னடா இப்படி இருக்கிறேன் போன பயணத்தை முடித்துக் கொண்டு நாம் திரும்பி வரமாட்டோம். அந்த பயணத்தை மோதி முட்டி பார்த்து அந்த காருக்கு பஞ்சரை ஒட்டி மேடு பள்ளத்தை கடந்து மழையடித்தாலும் புயலடித்தாலும் நாம் செல்லக்கூடிய காரியத்திற்கு சென்று விட்டு பிறகு வீடு திரும்புவோம். இது மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தோல்வி. ஒருவர் பெரிய வீடு கட்டுகிறார் என்று சொன்னால் அந்த வீட்டை கட்டுவதற்கு முன்பதாக பெரிய அஸ்திவாரம் தோண்ட வேண்டும். அந்த அஸ்திவாரம் தோண்ட தோண்ட தோண்டி அந்த அஸ்திவாரத்திற்குள்ளேயே சுவர் எழுப்ப வேண்டும். யாராவது வாழ்க்கையில் தோற்றுவிட்டால் 10வதிலோ 11வதிலோ 12லோ அல்லது அரசியலோ அல்லது வியாபாரத்திலோ அல்லது கடனிலோ அல்லது காதலிலோ எந்த துறையில் தோற்றுவிட்டாலோ நாம் அஸ்திவாரத்தை சரி செய்து கொண்டிருக்கிறோம் என்று நினையுங்கள். என்று சொன்னால் நாம் அஸ்திவாரம் தோன்றும் பொழுதும் யாருடைய கண்ணிற்கும் அந்த பள்ளம் தெரியாது. பெரிய வீடு கட்டும் பொழுதுதான் அந்த வீட்டை மக்கள் தன் கண்ணால் பார்த்து உணர்ந்து கொள்வார்கள். ஆனால் அஸ்திவாரம் தோண்ட தோண்ட இங்கே ஒரு அஸ்திவாரம் இருக்கிறது, பெரிய பள்ளமாக இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. அந்த அஸ்திவாரத்தை பெரிய கட்டிடம் உயர்வதற்கு பெரிய அஸ்திவாரம் தோண்டி அந்த நாலாபுறமும் சுவர் எழுப்பி அதற்கு பிறகு கட்டிடத்தை கட்டி உயர்ந்ததாக காட்டும் பொழுதுதான் பார்ப்பார்கள். வெற்றி பெற்றவர்கள் அந்த உயர்ந்த கட்டிடத்தை போல, தோல்வி பெற்றவர்கள் எப்படி கட்டிடம் உறுதியாக இருக்க அஸ்திவாரத்தை தோண்டுகிறார்களோ அவர்களைப் போல ஆனால் படிப்பில் மார்க் குறைந்து விட்டது என்பதற்காக என்னுடைய ஆசிரியரோ, என்னுடைய சக மாணவரோ, என்னுடைய பெற்றோரோ, என்னுடைய உறவினரோ, என்னுடைய நண்பரோ, என்னுடைய சமூகமோ என்ன சொல்லுமோ என்று அவர்கள் தற்கொலைக்கு செல்ல வேண்டாம். நாம் அஸ்திவாரத்தை கொண்டு கொண்டிருக்கிறோம், நாம் இனிமேலும் உயர்வோம் என்று ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். பிறகு கட்டிடமாக இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்வில் உயர்வோம். ஆனால் தற்கொலை செய்து கொண்டால் நாம் எப்பவும் உயர முடியாது. நரகத்தில் அதல பாதாளத்தில் படுகொலியில் விழுந்து விடுவோம். ஒரு யுத்தத்திலே ஒரு சஹாபி அவர்கள் வீரதீரமாக யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி யுத்தம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எதிரிகள் ஒரு சஹாபியை வலது கையை வெட்டி விடுகிறார்கள். அது தொங்கிக் கொண்டிருக்க அவர் வலி தாங்க முடியவில்லை, இடது கையால் யுத்தம் புரிந்து கொண்டிருக்கிறார். திடீரென்று அந்த எதிரிடமிருந்து விடைபெற்று சென்று வேறொரு இடத்திற்கு சென்று வலியால் துடித்துக் கொண்டிருந்த வலது கையை அவர் தன்னுடைய காலில் கீழே வைத்து தன்னுடைய காலால் மிதித்து அந்த கையை பிடுங்கி தூக்கி எறிந்துவிட்டு இடது கையால் யுத்தம் செய்கிறார். அந்த நேரத்திலும் அவருக்கு வலிக்கிறது. வலி தாங்க முடியாததின் காரணமாக சஹாபாக்கள் பேசிக் கொள்கிறார்கள், இவர் வீரதீரமாக யுத்தம் புரிகிறார், இவர் காரணமாக யுத்தம் வெற்றி பெறும் என்றெல்லாம் பேசிக் கொள்கிறார். ஆனால் திடீரென்று பார்த்தால் இவர் சொர்க்கவாசி என்று பேசிக் கொள்கிறார்கள். திடீரென்று பார்த்தால் கையின் வலி தாங்க முடியாமல் தன் கையிலே இருந்த வாளையுடைய கைப்பிடியை பூமியிலே ஊனி அந்த வாளின் நுனியை தன்னுடைய நெஞ்சுக்குள்ளே ஏற்றி உயிரை விட்டு ஷஹீதாகினார். நபியை பார்த்தவர், சஹாபி அந்தஸ்தை பெற்றவர், அல்லாஹ்வுக்காக யுத்தம் புரிகிறவர், வலியை தாங்கிக் கொள்ள பொறுமை இல்லாமல் தன்னுடைய வாளால் தன்னுடைய நெஞ்சை அவர் பூமியை பதித்து தற்கொலை செய்து கொண்டதின் காரணமாக சொர்க்கத்திற்கு சொந்தக்காரராக இருந்தவர் அந்த அவசர புத்தியிலே பொறுமை இழந்து வலி தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொண்டதின் விளைவு அவர் நரகத்திற்கு சொந்தக்காரராக மாறிவிடுகிறார். ஆகவே விவசாயிகளாக இருக்கக்கூடியவர்கள் விவசாயம் செய்யும் பொழுது நெல் தென்னைகளை பயிரிட்டால் 6 மாதம் ஒரு வருஷத்தில் அதனுடைய சாகுபடியை பார்த்து விடலாம். அதுவே மாமரம் அல்லது தென்னை மரம் ஏதாவது வளர்த்தார் என்று சொன்னால் சில வருடங்கள் பிடிக்கும். அதற்கு பிறகுதான் அவருக்கு மகசூல் சாகுபடி கிடைக்கும். ஆனால் கிடைத்துவிட்டால் தொடர்ந்து கிடைத்துக் கொண்டே இருக்கும். அதுபோல யாராவது வாழ்க்கையை தோல்வி அடைந்து விட்டால், ஃபெயிலாகிவிட்டால், வாழ்க்கையோடு முடிந்துவிட்டது என்று படிப்பவர்களும் பணியில் இருப்பவர்களும் காதல் தோல்வியோ மற்ற தோல்விகளோ இல்லாமல் அதை நாம் நேர்த்தியான முறையில் பொறுமையோடு கையாள வேண்டும்.
தாம்சன் ஆல்வா எடிசன் என்கிறவர் பல்பை கண்டுபிடித்தார் என்று உங்களுக்கு தெரியும். அவர் 999 தடவை தோல்வியுற்று ஆயிரமாவது தடவையில் தான் அந்த பல்பை எரிவதை கண்டுபிடித்தார். அப்போ 999 தடவை நீங்கள் தோற்றுட்டீங்களே, ஆயிரமாவது முறையில் தான் ஜெயித்தீர்களே என்று பேட்டியாளர்கள் அவர்களை பேட்டி கேட்கும் பொழுது சொன்னார், நான் 999 தடவையும் முயற்சி செய்தேன், ஆயிரம் தடவையில் வெற்றி பெற்றேன் என்று சொன்னார். அதைத்தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்வான், அவ அல்லைஸ இன்சானி இல்லாமா சஆ, மனிதன் எந்த ஒன்றை முயற்சி செய்கிறானோ அந்த ஒன்றை அவன் பார்ப்பான். வல்லைஸ இன்சானி இல்லாமா சஆ, மனிதன் எதற்காக வேண்டி முயற்சி செய்கிறானோ அதை பெற்றுக் கொள்வான். வஅன்ன சஅயஹு சௌஃப யுரா, அந்த எதற்காக முயற்சி செய்தானோ அதை வெகு விரைவில் பார்ப்பான் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்கின்றார். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வாங்க, அல் முஃமினு கவியு, பலம் வாய்ந்த மனிதன் இருக்கிறானே, வஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்விற்கு ரொம்ப பிரியமானவன். மினல் முஃமினல் மகைஃபி, பலகீனமான முஃமினை விட பலம் வாய்ந்த முஃமின் அல்லாஹ்விடம் பிரியத்திற்குரியவன் என்று முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸில் சொல்லப்படுகின்றது. அப்போ நாம பலம் வாய்ந்தவர்களாக படிப்பிலும் வியாபாரத்திலும் மற்ற துறைகளிலும் முன்னேற வேண்டும். நாம் எக்காரணத்தை கொண்டும் அந்த பலம் இல்லாதவர்களாக மாறிவிடக்கூடாது. நேரம் ஆகிக்கொண்டிருக்கின்றது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுடைய குழந்தையை உஹது யுத்தத்தை ஹம்சா ரலியல்லாஹு வருகிறார்கள். அமாரா என்று சொல்லக்கூடிய அவருடைய பெண் குழந்தை மதீனாவில் இருக்கிறது, மக்காவில் இருக்கிறது. அந்த குழந்தையை மதீனாவிற்கு அழைத்து வருகிறேன் என்று அலி ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள். அந்த நேரத்தில் நபி அவர்கள் அனுமதி கொடுக்க ஹம்சா ரலியல்லாஹுடைய மகள் அம்மாரா அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு அழைத்து வந்த பிறகு பெண் குழந்தையை கொலை செய்ய அறியாமை காலத்தில் நபி அவர்கள் எப்படி மாற்றினார்கள் என்று சொன்னால், யார் பெண் குழந்தையை வளர்ப்பது என்று போட்டி போடுகிறார்கள். அப்படி போட்டு போட்டதில் மூன்று நபர்கள், ஒன்று ஸைத் இப்னு ஹாரிஸா, இரண்டாவது அலி ரலியல்லாஹு அன்ஹு, மூன்று ஜாஃபர் அபூ தாலிப். மூன்று நபர்களும் நான் இந்த அமாரா என்ற பெண்ணை வளர்க்கிறேன் என்ற போது நபி அவர்கள் கேட்டார்கள், எதனால் நீ வளர்க்கிறேன் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட போது, என்னுடைய தந்தையின் சகோதரனின் மகள் எனக்கு தங்கை, அதனால் வளர்க்கிறேன் என்றார். ஸைத் இப்னு ஹாரிஸா சொன்னாங்க, நாங்கள் ஒரே தாயிடம் ஹம்சாவும் ஸைத் இப்னு ஹாரிஸா நானும் பால் கொடுத்தோம், அதனால் பால் குடி சகோதரர் நான் வளர்க்க பொறுப்பேற்கிறேன் சகோதரின் மகள் என்று சொன்னார். ஜாஃபர் அபூ தாலிப் சொன்னாங்க, என்னுடைய தந்தையின் மகன், தந்தையின் சகோதரரின் மகள். அது மட்டுமல்ல, சல்மா பின் உமைஸ் என்று சொல்லக்கூடிய ஹம்சா ரலியல்லாஹுடைய மனைவி அமாரா ரலியல்லாஹுடைய தாயும் அஸ்மா பின் உமைஸ் என்று சொல்லக்கூடிய என்னுடைய மனைவியும் அக்காள் தங்கை. அதனால் இந்த குழந்தையை வளர்ப்பதற்கு என்னுடைய மனைவியே அந்த குழந்தையின் சின்னம்மா, அதனால் நான் பொறுப்பேற்கிறேன் என்று சொன்ன பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதி ஜாஃபர் ரலியல்லாஹு கொடுத்தாங்க. இதை விட என்னன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அந்த அமாரா என்று சொல்லக்கூடிய குழந்தை தந்தையின் சகோதரரின் மகள் தான், தனக்கும் சகோதரி ஆகிறது. மூன்று நபர்களை நிராகரித்து விட்டு நானே இந்த குழந்தையை வளர்க்கிறேன் என்று ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு மீது அதிகம் பிரியமுள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்திருக்கிறார். இருந்தாலும் நபி அவர்கள் இங்கே ஆசிரியராக இருந்து மூன்று மாணவர்களை வசப்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு பெண் குழந்தையை வளர்க்க வேண்டும் என்ற போட்டியை ஏற்படுத்தி ஒவ்வொருவரிடமும் அவர்கள் வேலைகளை கொடுப்பதற்கு முன்பதாக என்னென்ன பர்மிஷன் விசாரிப்பார்கள். அதுதான் நபி அவர்கள் அந்த மூணு நபர்களை என்கொயரி செய்து அவர்களுடைய வாயிலை வரவழைத்து நபி அவர்களை இப்படி உருவாக்கி இருக்கிறார்கள். இது போல நம்முடைய ஆசிரியர்கள் பாடத்தில் குறைவாக இருக்கக்கூடிய, மதிப்பெண்களை கம்மியாக இருக்கக்கூடியவர்களை அறிந்து அவர்களுக்கு நல்ல கல்வியை தர வேண்டும். அதுபோல படிக்கக்கூடியவர்கள் மாணவர்கள் அவருடைய படிப்பிற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர்கள் கடன் வாங்கி வட்டிக்கு வாங்கி வீடு தோட்டம் பருவெல்லாம் விற்று என் மகன் நான் பட்ட கஷ்டத்தை போல் படக்கூடாது என்று கடனெல்லாம் வாங்கி அதை கட்ட முடியாமல் பலரிடம் ஏச்சு பேச்சு வாங்கி அவர்கள் தன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்காக வாழ்ந்து கொண்டிருக்க அதையெல்லாம் யோசித்து பார்க்காமல் கல்லூரி கேட்பவர்களோட அல்லது சக மாணவர்களோட சுற்றிக் கொள்வது, பார், பார்க்கு, பீச், சினிமா தியேட்டர் என்று கல்லூரிக்கு செல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையை வீணடித்து ஒழுங்காக படிக்காமல் ஒழுங்காக மார்க் எடுக்காமல் என்னை அந்த ஆசிரியர் இப்படி ஆக்கிவிட்டார், இந்த டீச்சர் இப்படி ஆக்கிவிட்டார், இந்த கல்லூரியில் முஸ்லீம் என்றார் என்று எதையாவது குறை சொல்லி நம்முடைய பெற்றோர்களுடைய மனதை திருப்பிவிட்டு நாம் செய்யக்கூடிய தவறுகளை நியாயப்படுத்தக்கூடிய படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இருக்கக்கூடாது என்பதையும் அதற்குரிய பொறுப்பை அல்லாஹ்விடம் நாம் கூறியாக வேண்டும் என்று பயந்து உணர்ந்து வாழக்கூடிய அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் ஆக்கி அருள்வானாக. வாஹிதானா அல்ஹம்துலில்லாஹ்.